சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம அற்புதமான குவாலிட்டியில சும்மா தாறுமாறான சைஸ்ல ஒரு பக்கா கலர் பேட்ச்ல ஒரு தலைச்சங்கடாரியோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. மாடு சும்மா நெருப்பு மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு, ஃபயர் குவாலிட்டி மாடா இருக்கு. நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை முழுவதுமா பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை தொடர்பு கொண்டு பேசி இந்த மாட்டை தாராளமா தேர்வு பண்ணிக்கலாங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாட்டோட கலர் அப்படின்னு பார்க்கும்போது சூப்பரான கலருங்க. ரொம்ப ரேரா கிடைக்கக்கூடிய கலர், எல்லாரும் விரும்பி வாங்கக்கூடிய கலருங்க. நல்ல ஒரு கலர் பேட்ச் கொண்ட மாடு. சிவப்பு மற்றும் வெள்ளை நிறம் இரண்டும் கலந்த கலர் கொண்ட மாடுங்க. நல்ல ஒரு தோரணையான உடலமைப்புங்க. நறுக்குன்னு இருக்கு மாடு பார்க்க. மாடு ஒரு ஆறு பல்லு இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கிடையவே கிடையாது. பல் போடாத கிடாரிங்க. சும்மா தாறுமாறான சைஸ்ல இருக்கக்கூடிய மாடு. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணினா ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். செம்மையா மடி எடுக்கும் மாடு. நல்லா தாறுமாறான குவாலிட்டி மாடுங்க. மாடு சும்மா அப்படியே பார்த்தோம்னா ஆறு பல்லு கடாரி மாதிரி இருக்குங்க. ஆனா பல் போடாத கிடாரிங்க. அதுக்கு தாங்க இந்த மாட்டோட குவாலிட்டி அடிச்சுக்க முடியாதுன்னு சொல்றோம். சும்மா பக்கா மாடு. தலைச்சனுக்கே பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. காம்பு இடைவெளியெல்லாம் சூப்பரா இருக்கு. மாட்டோட குணமெல்லாம் வேற லெவல்ன்றாங்க. நாம சொன்னது எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க நேர்ல போய் பார்த்து உங்களுக்கு தேவையான டீட்டெயிலை நீங்க செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. பதினைந்து லிட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கறவை வரும்ன்றாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடா இருக்கும். ஹை ஃபேட்டஸ்னா இந்த மாட்டுக்கிட்ட நாம தாராளமா எடுத்துக்கலாம். நல்ல பேக் வெயிட்டோட இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல முதுகு மேல ஒரு ஆளுக்கு படுக்கலாம், அந்த அளவுக்கு அகல உடலமைப்பு கொண்ட மாடு. நல்லா நெருப்பு மாதிரி இருக்கு மாடு பார்க்கறதுக்கு. மாடு விற்பனைக்கு எங்க இருக்கு அப்படின்னு நாம் பார்த்தோம்னா மதுரை மாவட்டம் அடுத்த காரியாப்பட்டி எனும் கிராமத்துல மாடு விற்பனைக்காக இருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்கு. எங்க கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியா வந்துடும். மாடு சேஃபா பொறுப்பா கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. கூடவே சுழி சுத்தத்தோடு இருக்கு. மாட்டுக்கான விற்பனை விலையை ரூபாய் எண்பத்தி ரெண்டாயிரம் கேட்கறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புல இருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோல தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரிச்சு மாட்டை தேர்வு பண்ணிக்கலாம். நன்றி.